அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை ஐப்பசி பௌர்ணமி சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுங்கள், கோடி கோடி புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன ஒரு பொருளை நம்ம வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஐப்பசி பௌர்ணமி. எல்லா மாதங்கள்லையும் பௌர்ணமி வந்தாலும் இந்த ஐப்பசி பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. ஏன் நாம் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த ஐப்பசி பௌர்ணமியில் அன்னாபிஷேகம் சிவபெருமானுக்கு ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. இந்த சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா? அது என்ன பண்ணுவாங்க, நம்ம புரிஞ்சுக்கிட்டது சோறு இருக்கிற இடம்தான் சொர்க்கம் அப்படின்னு நம்ம நினச்சிருக்கோம். ஆனால் அது அப்படி கிடையாதுங்க. இந்த ஐப்பசி பௌர்ணமியில் அந்த அன்னத்தால் வந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த ஒவ்வொரு ப சோற்று பருக்கையிலையும் ஒவ்வொரு சிவலிங்கம் வருவதாக வந்து ஐதீகம். அப்போ எவ்வளவு கோடி அன்னத்தால் அபிஷேகம் அன்னைக்கு செய்கிறாங்க. அப்போ எவ்வளவு கோடி சிவலிங்கத்தை நம்ம ஒன்றாக தரிசனம் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது இல்லையா? அப்போ தான் அந்த இடத்திற்கு பெயர் தான் அந்த அன்னத்தால் அன்னைக்கு அலங்கரிக்கப்பட்ட அந்த சிவலிங்கத்தை பார்த்தால் சொர்க்கம் நிச்சயம் அப்படிங்கிறத தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு பழமொழியே வந்தது. இப்போ அப்பேற்பட்ட ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளில் நாம் சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கணுங்க. பொதுவாக அன்றைய தினம் அனைத்து சிவ ஆலயங்களிலேயுமே இந்த அன்னாபிஷேகம் அப்படிங்கிறது பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வீடுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வீட்டிலையே சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா அபிஷேகம் செய்து அந்த அன்னத்தை வந்து நீங்கள் சிவலிங்கத்து மேலே வச்சு அபிஷேகம் செய்யலாம். இல்லைம்மா எங்ககிட்ட சிவலிங்கமெல்லாம் இல்லை, வெறும் படம் மட்டும்தான் வச்சுருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல, நெய்வேத்தியமாக நீங்கள் அந்த அன்னத்தை வைங்க. சுத்த அன்னத்தை வந்து நீங்கள் வைக்கணும். இப்படி செய்யும் பொழுது நம்மளுக்கு சிவபெருமானினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை வந்து அது கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை வந்து நீங்கள் வாங்கி கொடுங்க. என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சரிசி. இந்த பச்சரிசி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த பச்சரிசியை சாதம் பண்ணி அந்த சாதத்தை சிவலிங்கத்தில் அன்னாபிஷேகம் வந்து நாளைய தினம் செய்வாங்க. அப்படி நீங்கள் அதற்கு பயன்படுற மாதிரி பச்சரிசியை வாங்கி கொடுங்க. நல்ல வசதியாக இருக்கிறோம் அப்படின்னா நிறைய வாங்கி கொடுங்க. இல்லைம்மா நாங்களே ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னா உங்களால் முடிந்தது ஒரு கிலோ, ரெண்டு கிலோ, அஞ்சு கிலோ அப்படின்னு உங்களால் முடிந்த அளவு நீங்கள் கூட்டியோ குறைச்சோ இந்த பச்சரிசியை நாளைய தினம் சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்குங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பரம்பரைக்கே உங்கள் வம்சத்துக்கே பெரும் கோடான கோடி புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. அதனால் நாளைய தினம் எக்காரணத்தை கொண்டும் மறக்காமல் இந்த பச்சரிசியை வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவு வாங்கி கொடுங்க. இவ்வளவு தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. அதனால் உங்களால் எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கி கொடுங்க. இன்னும் கொஞ்சம் அந்த கோவிலுக்கு வேறு ஏதாவது பொருட்கள் நீங்கள் அன்னைக்கு தேவை இருக்குது அப்படின்னா, உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னு நீங்கள் வாங்கி கொடுங்க. ஆனால் கட்டாயம் நீங்கள் பச்சரிசி வாங்கி கொடுக்கணும். நம்மளுக்கு முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நம்ம இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சுட்ருக்கோம். அப்போ முன் ஜென்மத்தில் செய்த பாவங்களை கர்ம வினைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கர்ம வினைகளும் சரி, தோஷங்களும் சரி, எல்லாமே நிவர்த்தியாகும் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த பச்சரிசியை நம்ம வாங்கி கொடுத்தோம்னா நம்ம வீடுகளில் என்றென்றைக்கும் வறுமை தரித்திர நிலைகள் வரவே வராது. அது நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய நம்மளுடைய சந்ததியினருக்கும் நம்மளுடைய வம்சத்தினருக்கும் நம்மளுடைய பரம்பரைக்குமே இந்த வறுமை அப்படிங்கிறது அண்டவே அண்டாது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா நல்லா கை நிறைய சம்பாதிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் சாப்பாடுக்கு அங்கே பிரச்சனையாகவே இருந்துகிட்ருக்கும். என்னடா இவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஒருவேளை சாப்பாடை நம்மளால் நிம்மதியாக சாப்பிட முடியலையே அப்படின்னு நிறைய பேர் வந்து யோசிச்சிருப்பீங்க. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகளும் அந்த தரித்திர நிலைகளும் தான். அப்போ கட்டாயம் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த பச்சரிசியை அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுங்க. அது மேலும் மேலும் உங்களுக்கு பல புண்ணியங்களை கொண்டு வந்து கொடுக்கும். அதே மாதிரி நாளைக்கு வந்து அந்த அன்னாபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொண்டு அவரை தரிசனம் செய்யுங்க. ஏன்னா கோடி கோடி சிவலிங்கத்தை தரிசனம் செய்ததற்கு சமம் இந்த அன்னாபிஷேகத்தில் நம்ம அந்த அலங்காரத்தில் சிவனை வந்து நம்ம தரிசிப்பது அவ்வளவு புண்ணியத்தை நம்மளுக்கு கொடுக்குங்க. அதனால் கட்டாயம் நாளைய தினம் மறக்கவே மறக்காதீங்க. நாளை மாலை நேரத்தில் இந்த வழிபாடு வந்து செய்வாங்க. அனைத்து சிவ ஆலயங்கள்லையுமே இது ரொம்பவே மிக சிறப்பாக வழிபாடு செய்வாங்க. வாய்ப்பு இருக்கிற அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுங்கள். எங்களால் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்டில் இருக்க உங்களுக்கு சிவலிங்கம் வச்சுருக்கிறீங்கன்னா அதுக்கு அபிஷேகம் செய்து அன்னத்தால் அலங்காரம் செய்து பாருங்கள். அப்படி முடியலை அப்படின்னா படம் மட்டும்தான் வச்சுருக்கோம் அப்படின்னா அன்னம் நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு நீங்கள் சிவபெருமானை வந்து வழிபாடு செய்யலாம்.
மாதம் மாதம் நம்மளுக்கு பௌர்ணமி வருது. ஆனால் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இன்னொன்று வில்வம். நம்மளுக்கு சிவபெருமானினுடைய தல விருட்சமே வில்வம் தான். அப்படி உங்களுக்கு வில்வ இலைகள் கிடைக்கிது அப்படின்னா நாளைய தினத்தில் வில்வ இலையால் ஓம் சிவாய சிவாய நம, ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய சிவாய நம, ஓம் நம சிவாய சிவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு முறை பாராயணம் பண்ணுங்க. கண்டிப்பாக நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு வறுமைகள் இருந்தாலும் எவ்வளவு தரித்திர நிலைகள் இருந்தாலும் அது அனைத்தையும் அடியோடு நீக்கி செல்வ செழிப்பை ஏற்படுத்தும். அதே மாதிரி வறுமை, அந்த தனம் தானியம் அதெல்லாம் குறைவில்லாமல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வறுமை உங்கள் பக்கம் வரவே வராதுங்க. நான் வாய்ப்பு இருக்கிற அனைவரும் பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வருஷத்தில் நம்மளுக்கு ஒரு நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. எல்லா பௌர்ணமியிலையுமே நாம் குலதெய்வ வழிபாடு செய்வோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அம்மன் வழிபாடு செய்வாங்க. இந்த பௌர்ணமியில் மட்டும்தான் நம்மளுக்கு சிவபெருமானை வழிபாடு செய்வோம். ஏன்னா எல்லா பௌர்ணமியிலையுமே கிரிவலம் போவோம் இல்லையா? சிவபெருமானை நாம் வழிபாடு செய்வோம். ஆனால் ரொம்ப ரொம்ப சிறப்பாக சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த பௌர்ணமி அப்படின்னா இந்த ஐப்பசி பௌர்ணமி. அன்னாபிஷேகம் செய்து அவரை கண்டு மகிழ்ந்து வழிபாடு செய்த பிறகு நீங்கள் கிரிவலம் போவதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, உங்கள் ஊரில் போகலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஐப்பசி பௌர்ணமி கிரிவலம் சென்று சிவபெருமானை தரிசனம் செய்யுங்கள். நீங்கள் கேட்ட வரத்தை உடனடியாக சிவபெருமான் கொடுப்பார். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இந்த எளிய வழிபாட்டையும் இந்த ஒரு பொருளையும் சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் வறுமைகளும் தரித்திர நிலைகளும் அடியோடு நீங்கி செல்வச் செழிப்பு ஏற்படுத்தும். குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஒற்றுமை அதிகரிக்கும். நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் செய்து வளம் பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.